ipl 2024 ஆண்டு சீசன் இன்னும் 8 நாட்களில் தொடங்க இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் களமிறங்கும் ஒவ்வொரு அணியின் கேப்டன் யார் என்பது குறித்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற பார்த்தா அதில் கேப்டனின் பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அணியை சிறப்பாக வழிநடத்தி கரெக்டான பிளான் அமைத்து செயல்பட அணி பார்த்தீங்கன்னா இது வெற்றி பெறும். இதனால் மும்பை மற்றும் சிஎஸ்கே அணி மட்டும் பார்த்தீங்கன்னா இதுவரை 5 முறை கோப்பையை வென்றிருக்கிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வரும் புதிய சீசனில் பார்த்தீங்கன்னா 10 அணிகளின் கேப்டன் யார், அவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, அவங்களுக்கு காத்திருக்க சவால் என்னென்னு இந்த குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி தான். மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக பார்த்தீங்கன்னா தற்போது ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. குஜராத் அணியில் வந்திருக்க ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடியர் என்பது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனினும் ரோஹித் சர்மா நீக்கப்பட்டு அந்த இடத்துல ஹர்திக் பாண்டியா வர்றதுனால அணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. இதெல்லாம் அணியில் இருக்க எல்லா வீரர்களையும் கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்க வச்சு ஒருங்கிணைத்து விளையாடி வெற்றி பெற வைக்கணும். அதுதான் ஹர்திக் பாண்டியா இருக்க சவால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக பார்த்தீங்கன்னா dhoni முறை பார்த்தீங்கன்னா களமிறங்க இருக்கிறாரு. dhoni பார்த்தீங்கன்னா 42 வயசாகிட்டனால இந்த தொடரில் பாதியிலே கேப்டன் பொறுப்பை விட்டுட்டு செல்வார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு திட்டமும் இல்லைன்னு சிஎஸ்கே அணிக்கு நிர்வாகம் ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. dhoniக்கு காத்திருக்கும் ஒரே சவால் பார்த்தீங்கன்னா புதிய வீரர்கள் அணியில் வழிநடத்தி பேட்ஸ்மேனாகவும் விக்கெட் கீப்பராகவும் செயல்பட்டு மீண்டும் ஒரு முறை அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு போகிறது தான் அவரோட பங்கு இதில் இருக்கும். மூணாவது பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா rcb அணி தான். rcb அணி கேப்டனாக பார்த்தீங்கன்னா டூப்ளிஸ் இம்முறை மீண்டும் செயல்பட இருக்கிறாரு. 2022 ஆண்டு முதல் rcbயின் கேப்டனாக பார்த்தீங்கன்னா டூப்ளிஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. 23 போட்டிகளில் பார்த்தீங்கன்னா டூப்ளிஸ் தலைமையில் ஆடிய விளையாட்டு அணி rcb அணி பார்த்தீங்கன்னா 12 வெற்றிகளையும் 11 தோல்விகளையும் தழுவியிருக்கிறாங்க. அணிக்குள் வந்திருக்கும் புதிய வீரர்களை வழிநடத்தி பந்து வீச்சை கொஞ்சம் பந்து வீச்சோட பலத்தை உயர்த்தி முதல் முறையாக கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற நெருக்கடிக்கு டூப்ளிசிஸ் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் தான். டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டன் யார் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் ஏற்பட்டு இருக்குது. கடந்த சீசனில் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் தான் கேப்டனாக செயல்பட்டிருந்தார். ஆனால் தற்போது ரிஷப் பந்த் அணிக்கு திரும்பி இருக்கிறதுனால மேலும் அவர் விக்கெட் கீப்பிங் செய்யலாம் என என்எஸ்சி அதிகாரிகள் அறிவித்திருந்து செஞ்சுருக்காங்க. இதனால் டேவிட் வார்னர் இருந்து தன்னுடைய கேப்டன் பதவியை இம்முறை ரிஷப் பந்த் எடுத்துக்கொள்வார்னு தெரியுது. காயத்திலிருந்து திரும்பி இருக்கும் பந்த் எடுத்த உடனே இவ்வளோ பெரிய பொறுப்பை சமாளிப்பாரான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தான். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் மறுபடியும் வந்திருக்கிறாரு. கடந்த முறை காயம் காரணமாக அந்த ஐபிஎல்லில் பங்கேற்காதனால இம்முறை வெற்றி பெறே ஆக வேண்டிய வச்சு வெறியுடன் விளையாட வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரேயஸ் ஐயர் இதுவரை பார்த்தீங்கன்னா 14 போட்டிகளில் கேகே அணிக்காக தலைமை தாங்கி அதில் 6 வெற்றியும் தோல்வியும் தழுவியிருக்கிறாரு. எனினும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு காயம் பிரச்சனை இருப்பதனால அவர் முதல் சில போட்டிகளில் கேப்டனாக இருக்க மாட்டார் என கடந்த சீசனில் கேப்டனாக இருந்த நிதிஷ் ராணா அணியை வழிநடத்துகிற என தகவல் வெளியாகி இருக்கிறது.
இதுக்கப்புறம் பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தான். ராஜஸ்தான் அணியை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் தான் கேப்டனாக இருக்கிறாரு. இதுவரை 45 போட்டிகளில் வழி நடத்தி அவர் 24 வெற்றியும் 24 தோல்விகளையும் பெற்றிருக்கிறாரு. அணியின் முக்கியமான வீரர்கள் இருந்தும் சில முக்கியமான போட்டிகள் பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவி தான் போயிருக்குது. இந்த பிரச்சனையை சரி செய்தது தான் சஞ்சு சாம்சனுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி தான். பஞ்சாப் அணி கேப்டன் பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் இம்முறை களமிறங்க இருக்கிறாரு. இதுவரை பார்த்தீங்கன்னா 12 போட்டிகளில் அணியை வழி நடத்தியிருக்கிறாரு. அவர் 4 போட்டியில் மட்டும்தான் வெற்றியை பெற்றிருக்கிறாரு. இதனால் தன்னுடைய மோசமான கேப்டன்ஷிப் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா மாற்ற வேண்டிய பொறுப்புக்கு தவான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தான். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் கேப்டனாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் பேட் கமின்ஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 20 கோடி 50 லட்சத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க சன்ரைஸ் அணி நிர்வாகம். பேட் கமின்ஸ் ஆஸ்திரேலியா கேப்டனாக சிறப்பாக வழிநடத்தி உலகக்கோப்பையை வென்று இருக்கிறதுனால இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடருக்கு அவங்க கேப்டனாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எடுத்திருக்கிறாங்க. இன்னும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பார்த்தீங்கன்னா அவருக்கு புதிய அணியாக இருக்கிறதுனால அதில் உள்ள குறைகள் நிறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு திட்டங்களை வகுத்து பேட் கமின்ஸுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். லாஸ்ட்டாக பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா லக்னோ அணி தான். லக்னோ கேப்டனாக பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் மறுபடியும் வந்திருக்கிறாரு. கடந்த சீசன் போதுனா ராகுல் பார்த்தீங்கன்னா காயத்தினால பாதியிலே வெளியேறிட்டார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மீண்டும் கேப்டனாக திரும்பியிருக்கிற ராகுல் கம்பீரின் துணை இல்லாமல் எப்படி அணியை வழிநடத்தப் போகிறார் என்பது கொஞ்சம் சவாலான விஷயமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க போகிற அணி பார்த்தீங்கன்னா குஜராத் அணி தான். குஜராத் அணி கேப்டனாக பார்த்தீங்கன்னா இப்போ சுப்மன் கில் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸ்டார் வீரரான இவர் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, முகமது ஷாமி ஆகியோர் இல்லாத நிலையை பார்த்தீங்கன்னா கேப்டனாக எப்படி செயல்பட போகிறார் என்பது ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்குது.